விழுப்புரம் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விழுப்புரம் MLA லக்ஷ்மணன் டிராக்டர் மூலம் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கினார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கரையை கடந்தது. இதன் காரணமாக கடந்த 3 நாட்களாக கனமழையானது விழுப்புரம் மாவட்டத்தில் புரட்டி போட்டது. இந்த புயலின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளில் மழைநீர் சூழ்ந்தது. இந்நிலையில் குறிப்பாக சேத்தனூர், ராசாபாளையம், அரசமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் தொடர் கனமழை காரணமாக தென்பெண்ணையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அப்பகுதியில் மழைநீர் சூழ்ந்தது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் கடும் அவதியடைந்த நிலையில் விழுப்புரம் MLA லக்ஷ்மணன் டிராக்டர் மூலம் சென்று நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார்.